அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய நாட்டை அழிவு பாதைக்கு தள்ளிவிடக்கூடிய ஒரு மிகப்பெரிய சதியை காவி பயங்கரவாதிகள், சங்பரிவார வெறியர்கள் அதை ஒரு முழு நேர தொழிலாக செய்து வருவதை நாம் அனைவரும் அறிவோம். இல்லாத பொல்லாத பொய்களை சொல்லி மக்களை குழப்பி அவர்களுக்கு மத்தியில சண்டை மூட்டி சமுதாயத்தில் ஒற்றுமையை குலைத்து கலவரங்களை ஏற்படுத்தி நாட்டை சின்னாபின்னமாக்கி அதன் மூலமாக குளிர் காய்வதுதான் இவர்களுடைய பிரதான அஜெண்டாவாக இருக்கிறது. அதுக்கு பல விதமான புரளிகளை டெய்லி கிளப்பி விடுவது இவர்களுடைய வேலை. டெய்லி உட்கார்ந்து ஒவ்வொன்றா யோசிச்சு இன்னைக்கு என்னத்த புரளியை கிளப்பலாம் அப்படின்னு சொல்லி விதவிதமான புரளிகளை கிளப்புறது இவர்களுடைய குலத்தொழிலாக வைத்திருக்கின்றார்கள். இதுக்காக ரூம் போட்டு யோசிப்பாங்க போல. அதுல இப்ப இவர்கள் கிளப்பி விட்ட இந்த புரளியை பார்த்து உலகமே கைகொட்டி சிரித்து கொண்டிருக்கின்றது. என்ன புரளி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து இருக்காருல்ல, அவர் தமிழை தாய்மொழியாக கொண்ட இந்து மதத்தை சேர்ந்த ஒரு துறவி அப்படின்ட்டாங்க. இப்ப இதை கேட்டுட்டு என்ன ஆச்சரியப்படுகிறீங்க, போச்சு இப்ப நாளைக்கு என்ன நடக்க போதோ தெரியலையே, எந்த சர்ச்சில் போய் இப்ப சிலையை வைக்க போறாங்கன்னு தெரியலன்னு எல்லாரும் சாக்காய் நிற்கின்றாரு. அப்படியே பச்சையாவே இப்படியே டிக்ளேர் பண்ணிய யார் எழுதி இப்ப இல்ல, இது புதுசா கிளப்புனது இல்ல. 1946ஆம் ஆண்டு அந்த RSS ஸ்தாபகர்கள்ல ஒருவரான கணேஷ் தாமோதர் சவாக்கர் அப்படின்றவர் தான் ஒரு புத்தகத்தை, கிறிஸ் பயிற்சே அப்படின்ற ஒரு புத்தகம் இயேசு கிறிஸ்துவை பத்தி அதுல எழுதப்பட்டிருக்கின்றது. அவருடைய வரலாறு ஆய்வு பண்ணி எழுதினாலும் ஆய்வு பண்ணி என்ன எழுதியிருக்காரு, மராட்டிய மொழியில இருக்கிறத இப்ப அதை மொழிபெயர்த்து வெளியிட போறாங்க. அப்பதான் இப்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு இந்த புக்கு. அது கரெக்டா இந்த டைம் பார்த்து இவங்க மொழிபெயர்க்கிறாங்கனாலே விளங்கிக்கிற வேண்டியதுதான். அடுத்து ஒரு கலவரம் குஜராத் மாதிரி அடுத்து கிறிஸ்தவர்களை குறி வைக்க அவங்க கிளம்பிட்டாங்கன்னு முடிவெடுத்துட வேண்டியதுதான். ஏன்னா சொல்ற என்னது, இயேசு சிலுவையில ஏத்திட்டாங்களாம். ஏத்துனோனையும் அவர் மயக்கமுற்றிருந்த நிலையில சில துறவிகள் போய் அவருக்கு சில மூலிகைகளை கொடுத்து காப்பாத்தினாங்க. பாத்துக்கிறேங்க. சரி, அவரை கடவுள்ன்ற அவருக்கு மூலிகை கொடுத்து கடவுளே ஒருத்தன் காப்பாத்திருக்கலாம். அப்ப அந்த துறவியை தான் நீங்க கடவுளா வணங்கணும். கடவுளை காப்பாற்றிய கடவுள்னு போடணும் நீ. ஆனா அந்த துறவி யாருன்றது நீ சொல்லல. அதுலயே உன் ஃப்ராடு புத்தராட்டம் விளங்கி போச்சு. ஒண்ணு காப்பாத்திட்டான். காப்பாத்தி அங்கிருந்து அவர் என்ன செஞ்சாராம், நேரா இமயமலையினுடைய அடித்துவாரத்துக்கு பாத்துக்கிறீங்க. இமயமலையினுடைய அடியில சிவபெருமானை பூஜித்து அவர் ஈசாநாத் அப்படின்ற பேர்ல காஷ்மீர்ல முக்தி அடைந்தார். இயேசுவினுடைய இயற்பெயர் என்ன தெரியுமா? jesus, இயேசு, ஈசாலாம் கிடையாது சொல்றாங்க. அதுலயே சொல்லியிருக்காங்க. அவர் தமிழை தாய்மொழியாக கொண்ட விஸ்வகர்ம பிராமணர் ஆக்கிட்டாங்க. அப்ப என்னன்றது புரிஞ்சிருச்சு, எதுக்காக இவர் இந்துன்னு சொல்றாங்கன்றத பிராமின் எங்க ஆளுக்கு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து இவருடைய இயற்பெயர் கீஷாவ் கிருஷ்ணா.
கீசாவு கிருஷ்ணான்றதான் இவருடைய இயற்பெயரு. இதை இயேசு அப்படின்னு மாத்தி விட்டாங்க. ஜோசப்பா அப்படின்றது வந்து அது வந்து தப்பு, சேசப்பா அப்படின்றதுதான் சரியானது. அவங்க அப்பா பேரு பாத்துக்கிறீங்க. நாளைக்கு மாரியம்மாவும் வந்துருவாங்க. மேரின்றது கிடையாது, மரியம் கிடையாது, அவங்க மாரியம்மா தான். மாரியம்மாவை தான் மேரியம்மாவை ஆக்கி விட்டாங்கன்ட்டு அடுத்து ஒரு புத்தகம் எழுதுவாங்க கட்டாயம். அது நம்ம வந்து கல்யாண ராம் எழுதுனா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, நான் புதுசா ஆய்வு பண்ணேன் அப்படின்னு சொல்லி. அப்ப இது பார்த்தோமே ஆனால் இவர்களுடைய சதி திட்டம் என்னன்னு விளங்குதா? எதை கொண்டு போய் எதுல இணைக்கிற? இது என்னன்னா, சில நாட்களுக்கு முன்னாடி வந்து அமெரிக்காவில் உள்ள ஒரு காலேஜ் இருக்கு, மத சம்பந்தமா ஆய்வு செய்யக்கூடிய ஒரு காலேஜ். அது பேர் வந்து அயோவா விதர் காலேஜ் அப்படின்ற அந்த காலேஜ்ல ஒரு ப்ரொஃபசர் அவர் நல்லா ஆய்வு பண்ணி was Jesus a Muslim, Jesus வந்து முஸ்லீமான்னு ஒரு கேள்வியை போட்டு ஒரு நீண்ட ஆய்வு பண்ணி, ஆய்வுக்கு அப்புறம் அவர் தன்னுடைய முடிவை, யாரு, ராபர்ட் எஃப் செட்டிங்கர் அப்படின்ற அந்த ஆய்வாளர் பேராசிரியர், மத விவகாரத்துறை பேராசிரியர், அந்த கல்லூரியினுடைய அமெரிக்காவில் உள்ள முக்கியமான கல்லூரியினுடைய மத விவகாரத்துறை பேராசிரியர் ஆய்வு பண்ணி பைபிள் ஆய்வு பண்றாரு, குர்ஆன் ஆய்வு பண்றாரு, இயேசு என்ன சொன்னார்னு ஆய்வு பண்ணி இயேசு ஒரு முஸ்லீம் அப்படின்றத முடிவு பண்ணி எழுதினார். ஏன்? islam என்ன சொல்லுதோ அந்த ஒரே இறை கொள்கையை தான் இயேசு சொல்லி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அழகா எல்லாத்தையும் பாயிண்ட் பை பாயிண்டா வைக்கிறார். ஒரு முஸ்லீம் பொண்ணு அவர்கிட்ட கேள்வி கேட்டிருக்கு. அதுக்கப்புறம் தான் இவர் ஆய்வு பண்றாரு. ஆய்வு பண்ணா ஒரே இறைவனை மட்டும்தான் வணங்கினா அவனுக்கு இணையா யாரையும் ஆக்கக்கூடாது, என்னைய கூட நீங்க வணங்கக்கூடாது. நீங்களே இன்றளவும் எடுத்து பாருங்க, மத்தேயு 7வது அதிகாரம் 23வது வசனத்தில் எடுத்து பார்த்தோம்னா, என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று அழைப்பவன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது இயேசு சொல்றாரு. மாறாக என்னுடைய பிதாவின் சித்தத்தின்படி நடப்பவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பவன். என்னை நோக்கி கர்த்தா கர்த்தான் நீ கூப்பிட்டேன்னு வையே, உனக்கு சொர்க்கம் கிடையாதுன்ட்டார். மாறாக என்னுடைய பிதாவின் சித்தத்தின்படி நீ நடக்க வேண்டும். என்ன நோக்கி கர்த்தாவின் கூப்பிடவனுடைய உதாரணம் என்ன தெரியுமா? வழுக்கு பாறையின் மீது தன்னுடைய வீட்டை அமைத்தவனை போலாவான். என்னுடைய பிதாவை நோக்கி கர்த்தாவின் சொல்லக்கூடியவன் கன்மலையின் மீது தன்னுடைய வீட்டை அமைத்தவனை போலாவான் சொல்லி காட்டுறாரு. எங்களுக்கு சொல்ல வேண்டிய பிரதான கட்டளையை சொல்லுங்க சொல்லிட்டு இயேசுவை நோக்கி கேட்கும் பொழுது, இஸ்ரவேலை கேள், உன்னுடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர், அவரிடத்துல உன்னுடைய முழு இருதயத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு பலத்தோடும் நீ அன்பு கூறுவாயாக, அவன் ஒருவனை மட்டுமே நீ வணங்கு, இப்படி சொன்னார் இயேசு. இதெல்லாம் இன்றளவும் வந்து இவங்க வெட்டி போட்ட அந்த எடிட்டிங் பண்ண பைபிள்ல இதெல்லாம் விட்டுட்டாங்க. இதெல்லாம் கட் பண்ணி இருக்கணும். காலப்போக்கில் தூக்கி விடுவார்கள், அது வேற விஷயம். இப்ப வந்து இவர்கள் குறைச்சிக்கிட்டே வர்ற பைபிள்ல இதெல்லாம் விட்டு விட்டார்கள். இதை ஆய்வு பண்ணிட்டு இவர் முஸ்லீம் சொன்னாரா, இவன் வந்துகிட்டு இதே பாணியிலே அடிச்சு விட்டானா என்னன்னு தெரியல. என்னது முஸ்லீம் சொல்ல ஆதாரம் இருக்கு. நீ வந்து இந்து தமிழ் பிராமணரு சிவனை தான் பூஜித்தார், அதுவும் பாத்துக்கிறீங்க, சிவனை பூஜித்து அதுக்கப்புறம் தான் இவர் இப்படி மாறி போனாரு, இப்படி முக்தி அடைஞ்சாரு என்று இவர்கள் சொல்வாரு. ஆனால் அதை பார்த்து எதுவும் காப்பி அடிச்சாங்க என்னன்னு தெரியல. இப்ப வந்து முஸ்லீம் சொல்லியிருக்கு, ஏற்கனவே அவர் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம், இப்ப எடுத்து எடுத்து போட்டு விட்டோம்னா கரெக்டா வரும், அவங்க முஸ்லீம் தாங்க நம்ம இந்துன்னு சொல்லிவிடுவோம், இப்படி கிளம்பிட்டாங்களே என்னவோ தெரியல. அப்படி கிளம்புறதா இருந்தா காரண காரியம் இருக்கணுமா இல்லையா? அடுத்தவன் சொல்றதுனால நீயும் சொல்லிடுவியா? ரெண்டுக்கு வித்தியாசம் வேணாமா? ஒருத்தர் இந்த அம்மா இறந்து போயிட்டவங்க சொல்லுவாங்கல்ல, உங்க அம்மா உனக்கு மட்டுமா அம்மாவா இருந்தாங்க, ஊருக்கே அம்மாவா இருந்தாங்க அப்படின்னு சொன்னது ஒருத்தன் சொல்றான். இதை பார்த்துட்டு இன்னொருத்தன் வந்து அவன் பொண்டாட்டி செத்து போனதுக்கு போய் உன் பொண்டாட்டி உனக்கு மட்டுமா பொண்டாட்டியா இருந்தான்னா என்ன ஆகும்? அந்த மாதிரி இவன் என்ன செய்யறான்னா ஆதாரத்தோட சொல்லு, காரண காரியத்தோட சொன்னா பிரச்சனை இல்லை. நாங்க சொல்வது காரண காரியத்தோட islam சொல்லி காட்டுகின்றது. ஆனா நீ செய்தது இப்படிப்பட்ட வேலைகளை இவர்கள் செய்து, இது வந்து இவர்களுடைய தொண்டு தொட்ட வேலை. கோயபல்ஸ் தத்துவம் சொல்லுவோமா இல்லையா? சொன்ன பொய்யை திரும்ப திரும்ப சொன்னா அது உண்மையாகிவிடும் என்ற அடிப்படையில தான் கோட்சேவுக்கு இஸ்மாயில் என்று பச்சை கொடுத்து கொலை செய்தானா இல்லையா காந்திய? அதே மாதிரி வந்துகிட்டு பாபர் மஸ்ஜித் பிரச்சனை உருவாக்குனது இப்ப ராமருடைய சிலையை கொண்டு போய் பள்ளிவாசலுடைய மெம்பர் படியில வச்சான். ராமர் அவதரித்து விட்டாருன்னா நம்புனாங்க, நம்புனானா இல்லையா? அப்படித்தானே கிளப்பி விட்டான். அந்த மாதிரி இவர்களுடைய தொண்டு தொட்ட வேலை இது அப்படின்றத நாம கவனத்துல கொண்டு இவர்களுடைய இந்த விஷம பிரச்சாரத்திற்கு மரண அடி கொடுக்க வேண்டும். அத்தகைய விழிப்புணர்வை மக்கள் மத்தியில கொண்டு போய் நாம் சேர்க்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன்.